அடியேனின் தாழ்ந்த வணக்கங்கள். குடியிருக்கும் வீட்டிற்கு எதிர்ப்புறம் தெய்வ சன்னதி, அதுவும் முருகன் சன்னதி எதிராக இருக்கலாமா?
அரும் ஆற்றல் கொண்ட சபைதனிலே ஏற்றமிகு நிகழ்வாய் இருமுறை மும்முறை வந்தமர்ந்து இச்சபையின் ஆசானோடு நித்திய நிதர்சன நிஜநிலைகளை கேட்டுணர்ந்து கற்றுணர்ந்து தான் கற்ற தவ தியான பக்தி மார்க்க நிலைகளிலிருந்து ஆதி கைலாய சபை என்னும் இச்சபையோடு தொடர்பு கொண்டு தன் இணையாளனோடு துணையாளனோடு ஆற்றலாக அவன் உரை கேட்டு சிவன் உரை கேட்டு சிவனாக இருக்கும் இவன் உரை கேட்டு வந்து அமர்ந்து இவனோடு அற்புத அறுபடை திருமுருகன் அமர்ந்திருக்கும் பெரும் ஆற்றல் கொண்ட பழனிமலை சித்தனை உள்வைத்து அமர்ந்து ஆற்றலாய் சித்தனோடு உரையாடிய சிவசபையினுடைய சீடரே யாம் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றமாய் நிகழ்ந்திருக்கும் இச்சபைதனிலே எழுப்புகின்ற ஆன்மீக வினாக்களுக்கு அகத்தியன் சிவகணங்களை துணையாக வைத்து அற்புதமாய் விடைபகரும் நல்வேளை உரைக்கின்றோம். அகத்தியன் ஆலயம் நிறுவப்பட்ட இடத்திற்கு எதிராக, முதலாவதாக ஆலயம் நிறுவப்பட்ட இடத்திற்கு எதிராக தன்னுடைய இல்லத்தை அமைப்பது என்பது சாலச் சிறந்தது அல்ல. அது அவ்வாலயம் முதலில் அமைக்கப்பட்ட தலத்திற்கு பின்பாக இல்லத்தை அமைப்பது என்பது முறையல்ல. அதற்கும் அவ்வாலயத்திற்கும் இல்லத்திற்கும் குறிப்பிட்ட இடைவெளி என்பது அற்புதமாக இடைவெளி என்பது நிச்சயம் நிச்சயம் அவ்விடத்தில் நிகழ்ந்திருக்க வேண்டும். அத்தகைய இடைவெளியினை கடைபிடிக்க வேண்டும். ஒரு ஆலய தலைவாசலுக்கும் ஓர் இல்லத்தின் தலைவாசலுக்கும் இடையே இருக்கக்கூடிய சூட்சம இடைவெளி என்பது உள்ளூர அதனோடு அதனோடு அதனை சார்ந்த இல்லங்கள், அதற்கு அடுத்தாற்போல் வருகின்ற இல்லங்கள் குறுக்கீடாக நெடுக்கீடாக அமைகின்ற பொழுது இல்லத்தின் தலைவாசல் ஆலயத்தின் தலைவாசலை நோக்கி இருக்கலாம். இடையிடையே பல்வேறு வாகன போக்குவரத்து நிலைகளும் ஆலயங்களும் பல்வேறு திசை திரும்பிய ஆலயங்களும் திசை திரும்பிய இல்லங்களும் இருக்கின்ற பொழுது அவ்வாயிலை நோக்கி இல்லம் என்பது இருக்கலாம். எதிர் திசையில் எத்தகைய மறைவும் இல்லாத ஓரிடத்தில் ஆலயத்தின் எதிர் திசையில் இல்லங்கள் அமைப்பது தவறு என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். பெண்மணியே, ஆலய நிகழ்வு அமைக்கப்பட்டதற்கு பின்பாக அதன் எதிரே இல்ல நிகழ்வு அமைவது என்பது கூடாது என்பதை அகத்தியன் உரைக்கின்றோம்.
அது அதை அதோட.
அது.